சுமதி வந்துட்டா. நாம ஆக்டிங்க இப்பவே போட வேண்டியதுதான். எங்க தண்ணி? போய் ஒரு டம்ளர் தண்ணியை கொண்டு வந்து இங்க டேபிள்ல வச்சுக்குவோம். இப்பையில இருந்து அழுகைய ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான்.
ஏயா, நான் இப்பதான் ஆபீஸுக்கு போயிட்டு வரேன், அதுங்காட்டி உன் அப்பாரி ஆரம்பிச்சிட்டியா?
ஏன் சொல்ல மாட்ட?
இப்ப என்ன இலவு போடுச்சுன்னு இப்ப அழுதுகிட்டு இருக்க?
அந்த மாதிரிலாம் பெரிய வார்த்தையெல்லாம் பேசாத சுமதி.
என்ன ஆச்சுன்னு சொன்னாதானே புரியும்.
என் ஃப்ரெண்டு இருக்கான்ல, அதான் எனக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு நண்பன்.
யாரு? யாரு அந்த சோழமுத்தனா?
அவனுக்கு உடம்பு சரியில்லையா.
அதுக்கு
அவன் என்னைய பார்க்கணும்னு கூப்பிடுறான்.
இப்ப என்ன பண்ணணுங்கிற?
நான் வேணா ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துட்டுமா நாளைக்கு?
அவ்வளவுதானே, மண்டைய ஒண்ணும் போடலையே.
எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஃப்ரெண்டு தான். அவனே நீ இப்படிலாம் பேசுனா எனக்கு மனசு கஷ்டமா இருக்காது.
சோ இப்ப என்ன எதுக்கு ஒப்பாரி வச்சுக்கிட்டு திரியிற? நீ போய் பார்க்கணும். சரி சரி, நாளைக்கு போய் பார்த்துட்டு வா. சும்மா இப்பதான் நான் ஆபீஸ் முடிஞ்சு வரேன், நொய்யு நொய்யின்னு ஏன் உயிரை எடுக்காத. நான் வரேன். வந்துட்டான் சும்மா வந்தது வரங்காட்டி ஒப்பாரி வச்சுக்கிட்டு. எனக்கே ஆபீஸ்ல 1008 டென்ஷன், இதுல இவன் வேற நொய்யு நொய்யுன்ட்டு.
எப்பா எவ்வளவு சந்தோஷமா இருக்கு எனக்கு. அப்ப நாளைக்கு சரக்கு கன்ஃபார்ம்.
ஏய், இங்க எவ்வளவு ட்ரெஸ் இருக்கு பாருடி, எல்லாம் அழகழகா இருக்கு. எந்த சட்டை அவனுக்கு சூட் ஆகும்?
இப்படியே நீ கண்ணை மூடிக்கிட்டே இருந்தா ஒரு சட்டையும் செலக்ட் பண்ண முடியாது.
அச்சோ, ட்ரெஸ் இருக்குன்னு சொன்னா நீ என்னையவே நக்கல் பண்றியா?
சரி சரி, சீக்கிரம் எடு. எங்க அப்பா எனக்கும் காசு போட்டு விட்டுருக்காரு. எனக்கும் ஒரு குர்த்தி எடுத்துட்டு போலாம்.
ஃபர்ஸ்ட் என் வேலையை முடியட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இந்த பிங்க் கலர் செட் ஆகுமா?
வேண்டாம் வேண்டாம், பிங்கெல்லாம் கேர்ள்ஸ் தான் செலக்ட் பண்ணுவாங்க.
நான் கேர்ள் தானே, நான் செலக்ட் பண்ணுறேன்.
சரி, அவன் கலருக்கு செட் ஆகுமான்னு பார்த்துக்கோ.
இல்லை, இந்த கோடு போட்டு செக்குடு மாதிரி இருக்கே, இந்த சட்டையை எடுப்போமா?
வேண்டாம் வேண்டாம், என்னமோ கோடு போட்ட மாதிரி இருக்குது. வேணாம், வேற ஏதாவது பாரு.
சோபா, இவளை கூட்டிகிட்டு வந்ததுக்கு நம்மளே வந்திருக்கலாம் போல. சரி, இந்த ட்ரெஸ்ஸு?
அட ஏண்டி நீ வேற, வெயில் காலத்தில் சட்டையை போட்டு அதுக்கு மேலே கோட்டை போட்டு அப்பப்பா நம்மளுக்கே எரியுது.
அப்போ நீ ஏன் ஒரு சட்டையை செலக்ட் பண்ணு, அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு நான் பார்க்குறேன்.
நானா? நான் செலக்ட் பண்ண உனக்கு பிடிக்காதே, நீ ஏன் செலக்ட் பண்ணுடி சீக்கிரம்.
நம்மளையும் செலக்ட் பண்ண விட மாட்டா, இவளும் செலக்ட் பண்ண மாட்டா. ஷோ அப்பா,
பின்னாடி என்னடி முணுமுணுத்துட்டு இருக்க? வா சீக்கிரம் வந்து செலக்ட் பண்ணு, அப்புறம் நான் குர்த்தி வேற செலக்ட் பண்ணும்ல.
உன்னைய கூட்டிகிட்டு வந்ததுக்கு பேசாமல் எங்கள் அம்மா அப்பாட்ட உண்மையை சொல்லியே கூட்டிகிட்டு வந்திருக்கலாம் போல. பாடா படுத்துறா.
ரசகுல்லாவுக்கு என்னென்ன வேணும்? விடு, ஃபோனை பார்த்துருவோம். இதில் பால், அதுக்கப்புறம் லெமனு நல்லா புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமேட்டு உருண்டையாக தட்டிக்கணுமா? அப்புறம் சர்க்கரை தண்ணி. சர்க்கரை பாகு எப்படி செய்யறது? சரி விடு, பார்த்துக்கலாம். செய்யறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமும் இல்லை, யூடியூப்ல போட்டால் வரப்போகுது. ஆனால் அவ எந்த பொருளை எங்கே வச்சிருக்கான்னு தானே தெரியல. சரி தேடி பார்ப்போம். முதல்ல பால் போய் எடுத்துட்டு வருவோம் ஃப்ரிட்ஜில் இருந்து. பால் சட்டி எங்க இருக்கு? அச்சோ அச்சோ, இந்த மாதிரி நடந்து நடந்து ரொம்ப நேரம் ஆயிடும் போலயே. பேசாம ஒண்ணு பண்ணுவோமா? ஆர்டர் போட்டு சாப்பிட்டுருவோமா? இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம். ஆர்டர் போட்டா அப்புறம் அதுக்கு வேற டெலிவரி சார்ஜ் வேற கொடுக்கணும், அப்புறம் டிப்ஸ் வேற கொடுக்கணும். அதுக்கு நம்மளே செஞ்சிடலாம். இப்பதான் கமலாவோட அருமையே புரியுது. அடுப்புல பால் பொங்குதா இல்லையா? சரி, பொங்குற வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் போனை பார்த்துக்கிட்டு இருப்போம். எங்கேயோ கருகிற வாசம் அடிக்கிற மாதிரி இருக்குல்ல? நம்ம வீட்டுல இருக்காது. என்ன விடாம ஸ்மெல் வருது? அச்சச்சோ, நம்ம பால் வச்சோம்ல, அதுதான் பொங்கி ஊத்துது. ச்சே, ஒரு பாலை கூட காய்ச்ச முடியல நம்மளால. அப்பவே நினைச்சேன் பேசாம ஆர்டர் போட்டே சாப்பிட்றலான்னு. கேட்டியா? எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் உனக்கு? பேசாம ஆர்டர் போட்டே சாப்பிட்டுருவோம். சாப்பிட்டுப்புட்டு கமலா வரங்களாரட்டியும் இந்த பாத்திரத்தை விலக்கி வச்சிடணும். இல்லைன்னா என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்கன்னு என் உசுரை வாங்கிருவா.
ஏய் இங்கே பாருடி அனிதா.
ஆ சொல்லுடி.
ஃபைனலாக நான் இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸை சூஸ் பண்ணியிருக்கேன். இதில் எது பெஸ்ட்டுன்னு நீயே சூஸ் பண்ணு.
ரெண்டு ட்ரெஸ்ஸும் நல்லா தான் இருக்குது. ரெண்டு ட்ரெஸ் கலர்லேயும் உன் ஆள் வச்சுருக்கானா?
இல்லைன்னு நினைக்கிறேன்டி, அதை பார்த்து தான் நான் எடுத்தேன்.
பேசாமல் ரெண்டு ட்ரெஸ்ஸையும் கிஃப்டாக கொடுத்துருவேன்.
ஆத்தாடி, நான் அம்புட்டுலாம் காசு கொண்டு வரல. நான் சும்மா ஒரு 800 ரூவா தான் கொண்டு வந்தேன்.
சரி, இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸும் ரேட் எவ்வளவு?
இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸும் ரேட்டு 950 ரூபா வருது. நான் வெறும் 800 ரூவா தான் கொண்டு வந்தேன். மீதி 150 ரூபா யார் கொடுக்குறது?
ஒன்று பண்ணலாம், நான் வேணா என் கை காசு போட்டு கொடுக்கட்டுமா?
இல்லடி வேணாண்டி. எதுக்கு அப்புறம் என் பாய் ஃப்ரெண்டுக்கு நீ வாங்கி கொடுக்குற?
நான் எங்கே வாங்கி தரப்போகிறேன், நாளைக்கு திருப்பி கொடுத்துரு.
அதானே பார்த்தேன்.
என்ன?
<laughs> ஒன்றும் இல்லை, ட்ரெஸ்ஸை கொண்டு போய் பில்லுக்கு கொடுக்குறேன், நீ காசு கொடுத்துரு சரியா?
ஆ சரிடி. சரி வா, போய் குர்த்தி எடுப்போமா?
ஆ வா போய் எடுப்போம்.
இவ பாட்டுக்கு தைரியமா அம்மா இருக்கும்போதே ஷர்ட்டை போய் செலக்ட் பண்றா. அம்மா பார்த்துச்சுன்னா என்ன நினைக்கும்?
என்னடி சின்ன பொண்ணு, அவ போயிட்டாளா? நம்ம போய் ட்ரெஸ் எடுக்க போலாமா?
அம்மா, அது வந்து அவ ட்ரெஸ்ஸு எடுத்துக்கிட்டு இருக்காம்மா. நம்ம கொஞ்சம் பொறுமையா இருந்துட்டு அதுக்கப்புறமா எடுப்போமா?
இன்னும்மா என்னடி பண்ணிக்கிட்டு இருக்காவ? யாருக்கு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு இருக்கா?
ஆமா, அவ ஃப்ரெண்டு இருக்கால, அவ ஃப்ரெண்டு அப்பாவுக்கா இருக்கும்னு நினைக்கிறேம்மா.
சரிடி, அவ எடுத்துட்டு போட்டோம். அவ எப்ப எடுக்கிறது, நம்ம எப்ப எடுத்து முடிக்கிறது?
அதுக்கு இப்போ என்னம்மா பண்ண சொல்ற?
நம்ம பாட்டுக்கு அங்கிட்டு ஓரமா நின்றுக்கிட்டு நம்ம துணி எடுப்போம், இவ பாட்டுக்கு இங்கிட்டு எடுக்கட்டும்.
சரிம்மா, ஆனால் அவ பார்த்துவிட்டான்னு வையி, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது?
அடியே இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தா எப்ப தாண்டி ட்ரெஸ் எடுக்கிறது?
நீ சொல்கிறதும் சரிதான். நம்ம ஃபஸ்ட்டு வேணா அந்த லெகின்ஸு அது இதுன்னு பார்த்துருவோம். அதுக்கப்புறமா வேணா மேலே டாப்ஸ் வந்து பார்ப்போம், சரியா?
ஏன் ரெண்டும் ஒரே இடத்துல இல்லையா?
இல்லைம்மா, ரெண்டும் வேற வேற மாடி. இவ இங்கே கீழே எடுத்துக்கிட்டு இருக்கட்டும், நம்ம மேலே போய் எடுத்துட்டு வந்துடுவோம்.
சரி வா, சீக்கிரம் போகணும்ல வீட்டுக்கு.
இவங்க ரெண்டு பேத்துக்கும் நடுப்புற மாட்டிக்கிட்டு நான் தான் முழிக்கிறேன்.
ஆஹா, அப்படியே ஒவ்வொரு ட்ரெஸ்ஸும் கண்ணை பறிக்குதே. இதை பார்க்கும்போது அத்தனையும் அல்லனு போல தோணுது. நல்லா செலக்டிவாக விலை கம்மியாக நல்ல குவாலிட்டியாக ஒரு 5-6 ட்ரெஸ் எடுத்தால் மட்டும் போதும்பா, என் ஆசையெல்லாம் அடங்கிரும். ஐயோ அழகா இருக்கே. இந்த ட்ரெஸ் என்ன விலை? ஓ 400 ரூபா தானா? பரவாயில்ல பரவாயில்ல, இந்த ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது. இந்த ட்ரெஸ்ஸை ஒன்று எடுத்து வச்சுக்குவோம். அந்த சைடு போய் பார்ப்போம்.
இவளை பாரேன், எனக்கு ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ண வாடினா ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் காமிக்கல. இப்போ இவளுக்கு மட்டும் வேக வேகமாக பூந்து பூந்து எடுக்கிறா. சரியாந்திர ஆளுப்பா இவ. எம்மாடி, இவ பின்னாடி நாய் மாதிரி நம்மளும் அலைய வேண்டியதா இருக்கு. எல்லாம் நம்ம நேரம்.
எப்பப்பா இந்த கடையில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குப்பா. பாவம் சின்ன பொண்ணு என் கூட வந்திருந்தானா ரெண்டு குர்த்தியாவது எடுத்துருக்கலாம். ஆனால் என்ன பண்ணுறது, அவள் தான் ஃபங்க்ஷன் போயிட்டாளே. அவளுக்கு எடுக்கலாமா? வேண்டாம் வேண்டாம், அவள் ஹைட்டுக்கெலாம் எங்கே போய் எடுக்கிறது? அவளே வந்தால் தான் எடுக்க முடியும். இந்த ட்ரெஸ்ஸு ஓகே. இன்னும் 2-3 ட்ரெஸ் எடுத்துகிட்டு பில்லு போட போயிடுறோம். எப்பா அப்பா கிட்ட சொன்னதுனால ஏதோ ஒரு 4-5 ட்ரெஸ்ஸு கிடச்சிது, இல்லைன்னா அதுவும் கிடச்சிருக்காது. இந்த ட்ரெஸ்ஸு, அப்புறம் இந்த ட்ரெஸ்ஸு. அப்பா ஒரு 5 ட்ரெஸ்ஸு 6 ட்ரெஸ்ஸு எடுத்துருப்போம்னு நினைக்கிறேன். போய் பில்லு போட போயிடுவோம்.
அவளுக்கு நான் மட்டும் சிட்டா பறக்கிறா. அடுத்தவளுக்கு ஒன்று வேலை சொல்லு, அது நல்லால இது நல்லால. எப்பா அவளுக்கு எடுக்கும்போது மட்டும் எங்கேருந்து தான் வருமோ எனர்ஜி.
ஏ ஸ்வேதா வாடி, எடுத்து முடிச்சாச்சுடி.
ஆ வரேன் வரேன். என் ஆளுக்கு பர்த்டே ட்ரெஸ் எடுக்கலான்னா கூட்டிகிட்டு வந்ததே, பார்த்தா இவ ஷாப்பிங் பண்ணிக்கிட்டு இருக்கா. இப்போ யாருக்கு பர்த்டேன்னு தெரியல. அடியே சின்ன பொண்ணு,
என்னம்மா?
ஏ கடை என்ன அழகா இருக்குடி.
கடைனா அப்படிதாம்மா இருக்கும், நம்ம கண்ணை பறிக்கிற மாதிரி.
நான் கூட இம்புட்டு லைட்டெல்லாம் போட்டு பார்த்ததே இல்லடி.
ஆமா, நீ ட்ரெஸ் எடுக்க வந்தியா இல்ல கடையை சுத்தி பார்க்க வந்தியா? வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஒண்ணு கூட எடுக்கல நீ.
அட ஏண்டி இருடி, இந்த அழகெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிறேன், அதுக்கப்புறமா ட்ரெஸ் எடுப்போம்.
ஏமா இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தா கடைக்காரவங்க நம்ம ஏதோ திருட வரோம்னு சொல்லிட்டு வெளியே துரத்தி விட்டுருவாங்கம்மா.
மேடம் என்ன பார்க்குறீங்க? ஏங்க இந்த காலை ஒட்டிக்கிட்டு போடுறாங்கல்ல ஒரு பேண்ட்டு, அந்த மாதிரி பேண்ட் வேணும். அதுவும் கலர் கலராக வேணும்.
இந்த அம்மாவுக்கு எத்தனை வாட்டி நான் சொல்லி கொடுத்தேன், அது பேரு லெகின்ஸ்ன்னு. அது சொல்ல தெரியல, மறந்து போச்சு. காலை ஒட்டிக்கிட்டு போடுற பேண்ட்டு வேணுமாமா, பேண்ட்டு.
ஆண்டி நீங்க சொல்றது எனக்கு புரியல.
மேடம்.
ஆ சொல்லுங்க.
அம்மா கேட்க வர்றது என்னன்னா லெகின்ஸ், அந்த இதுதான் கலர் கலராக அவங்க சைஸுக்கு இருந்தால் எடுத்து கொடுங்க.
ஓ அப்படிங்களா, சரிங்க நான் எடுத்து போடுறேன்.
ஏமா உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் அதோட பேரு லெகின்ஸ்ன்னு. காலை ஒட்டின மாதிரி போடுங்கன்னா அவங்களுக்கு எப்படி புரியும்?
சரி சரிடி, நான் தான் அம்மா படிக்காதவ மறந்து போச்சு. அதான் நீ படிச்ச பிள்ளை தானே, அதனால தான் உன்னைய கூட்டிட்டு வந்தேன்.
ஆமா, இதை சொல்றதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
மேடம் இது ஃபுல்லாக அந்த ரகம் தான், உங்களுக்கு ஏற்ற மாதிரி சைஸ் தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை பார்த்து போட்டுக்கோங்க. ஓ இது ஃபுல்லாவா? இது ஃபுல்லாக எம்புட்டு வருது? இது ஃபுல்லாக எடுத்தீங்கன்னா 2000 ரூபாய் வரும். என்ன இதுவே 2000 ரூபாயா? இங்க பாருமா, உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம். 5 கலர் எடுத்துட்டு வந்திருக்க. ஒண்ணுக்கு 200 ரூபா போட்டு 1000 ரூபான்னு போட்டு எனக்கு 5 பேண்ட்டையும் கொடுக்குற. இதுக்கு மேல நான் எந்த ரேட்டும் பேசல. உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், சரியா?